பேரன்புமிக்க muruganadiargal channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் சீனிவாசன் விஸ்வநாதனின் நூறாவது நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் படைப்பினை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுரையை எல்லா மக்களும் கேட்டு மகிழ வேண்டும் என்ற எண்ணத்தில் தயாரிக்கப்பட்ட இது இன்னும் பதினோரு பாகங்களை உள்ளது. அதையும் கண்டுகளித்து ரசிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். Srinivasan Viswanathan. Welcome to all viewers of muruganadiargal channel. Sri Krishnapremi Anna's disclosure of நூற்றி எட்டு Divya Desams now reaches hundredth video. All of watching this have very peaceful and great life. Srinivasan Viswanathan.
பதில் சொல்லிட்டான். அப்ப நாஸ்திகன் தோத்து போயிட்டான். இந்த நாஸ்திகன் ஆஸ்திகன் இந்த ரெண்டு பேரும் போடுற சண்டையில அவரவர்களுடைய புத்தி பிரமாணத்துக்கு வெற்றியும் தோல்வியும் கிடைச்சதே தவிர சத்தியம் நிர்ணயமாகல. ஏன்னா இவன் இல்லைன்னு சொன்னவனுடைய பட்சத்திலையும் பகவான் சேரலையாம், இருக்குன்னு சொன்னவனுடைய பட்சத்திலையும் பகவான் சேரலையாம். ஏன் சேரலேனா அவனவன் புத்திப்படி அவனவன் பேசுறான். பிறகு யார் பட்சத்துல அவன் சேர்றானா, எவன் தன்னை ஆசைக்கிறானோ அவன் பட்சத்துல சேர. ரெண்டு பேரும் ஆசைச்சபாடு இல்லையே, எவன் ஆசைக்கிறானோ அவன் பட்சத்துல சேர்கிறான். அப்படிங்கும் பொழுது நீ அஸ்தின்னு கத்து, நீ நாஸ்தின்னு கத்து, ரெண்டுக்கும் அனுமானம் பிரமாணமே தவிர ஆனால் பக்தி பிரமாணம் இல்லை. அனுமானம் பிரமாணம் தான், சாஸ்திரம் பிரமாணம் இல்லை. தனக்கு தோன்றிய தெய்வங்களை ஏற்படுத்தி என்று தனக்கு தோன்றிய மதங்களை ஏற்படுத்தி கொண்டு ஜனங்கள் கஷ்டப்படுறார். ஆனால் வேதோக்தமான தேவதைகள் சத்தியமா இருக்கிறார்கள். இந்திரன், அக்னி, யமன், ருத்ரன், பிரம்மா, விஷ்ணு முதலிய வேதோக்தமான தேவதைகள் இருக்கிறார்கள். அதுக்கு பிரமாணம் வேதமே. வேதோக்தேஷ்வபி தேவேஷு தாரதம்யம் ஹி வர்த்ததே தேஷாம் ஹி பரமோ விஷ்ணு அவமோக்னிரிதி ஸ்ருதிஹி. வேதங்கள்ல சொன்ன தெய்வங்களுக்குள்ளே தாரதமியம் இருக்கு. வேதமா அபேதமா அப்படின்னு நீ என்ன கேட்டையே, பேதம் இருக்கு. ஏன்னா பேதம் இருக்குங்கிறதும் நம்முடைய புத்தியால சொல்லக்கூடாது, வேதத்தினுடைய புத்தியாலேயே சொல்லணும். தெய்வம் இருக்கு அப்படிங்கிறத வேதத்தால் தான் நீ தெரிஞ்சுக்கிற. வேதம் இருக்கா இல்லையா? வேதத்துல பேதம் கிடையாது அப்படின்னு சில பேர் சொல்லுவா. வேதத்திலேயே பேதம் இருக்கு. ஏன்னா வேத வாக்கியமே பிரமாணம். அக்னிர் தேவானாம் அவமஹ விஷ்ணு பரமஹா அப்படின்னு சொல்றது. அக்னி விஷ்ணு ரெண்டு தேவதைகளையும் எடுத்து மற்ற தேவதைகள்லாம் அதுக்கு அந்தர்கதம் என்று சொல்லுது. அதனாலே அக்னா விஷ்ணு சஜோஷ சேமா வர்தந்து வாங்கிரஹா என்று சொல்லுகிறது. அக்னி கடைசி தெய்வம், விஷ்ணு முதல் தெய்வம்.
மற்ற தெய்வங்கள்லாம் அவாந்தரம் இடையில. அதனால பிராமணால் அக்னி விஷ்ணு ரெண்டு பேரை கொண்டாடுறா. அக்னியில நித்தியபடி வைஸ்வதேவம் ஔபாசனம் முதலவைகளான அக்னி வழிபாடுகளை செய்யறா விஷ்ணுவை குறிச்சு. எல்லா தேவதைகளும் நடுப்புற அடங்கியாச்சு என்று சொல்றார். யஜ்யம் எதுக்காக செய்யறா? அக்னியை உத்தேசிச்சுதானே. அக்னி கடைசி தெய்வம், விஷ்ணு முதல் தெய்வம், மற்ற எல்லா தெய்வங்களும் அதுல அடங்கி விட்டார்கள் அப்படின்னு வேதமே சொல்றதே. அப்ப தாரதமியம் காட்டுறது இல்லையா வேதம்? அக்னி விஷ்ணு ரெண்டு பேரையும் காட்டி மற்ற தெய்வங்களை காட்டி தாரதமியம் பேதம் காட்டுறதே. தேஷாம் ஹி பரமோ விஷ்ணுகோ அவமோ அக்னி ரிதி ஸ்ருதிஹி. அப்ப பேதம் இருக்கு, அபேதமும் வேதத்துல இருக்கு. எப்போ நான் சப்ரம்மா சசிவஸ்தேதி ஹ்யபேத ஸ்ருதி வாக்கியதா. அதே அவனே பிரம்மா, அவனே சிவன், அவனே இந்திரன், அவனே விராட், சமஸ்த தேவதைகளும் அவனே அப்படின்னு அபேதத்தையும் சொல்றது வேதம். வேதத்தை சொல்லாம அபேதத்தை சொல்லி இருந்தா அபேதம் தான் தத்துவம்னு சொல்லிவிடலாம். வேதத்தை சொல்லிவிட்டு அபேதத்தை சொல்லும் பொழுதோ வேதஸ்ருதி வேண்டியதில்லை அப்படின்னு தள்ள முடியாது, அதுவும் சொல்லியிருக்கேன். அபேத ஸ்ருதி வேண்டியதில்லை அப்படின்னு தள்ள முடியாது, வேதஸ்ருதி சொல்லியிருக்கேன். ஒரு மனுஷனுடைய அவயவத்துல தலை முக்கியம் இல்லை கால் தான் முக்கியம் அப்படின்னும், கால் முக்கியம் இல்லை தலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப வேதத்துல அபேத ஸ்ருதிய கவுனம்னு தள்ளிவிட்டு வேத ஸ்ருதியை மட்டும் முக்கியமா எடுத்துப்பார்கள் துவைத்தவாதிகள். அபேத ஸ்ருதிய வேதஸ்ருதிய தள்ளிவிட்டு அபேத ஸ்ருதியை மட்டும் முக்கியமாக எடுத்துப்பார்கள் அத்வைதவாதிகள். இப்படி ஒன்றில தள்ளிவிட்டு ஒன்றை முக்கியமா எடுத்துக்கொள்ளக்கூடாது, உச்சிதம் இல்லை அப்படின்னு தோணி ரெண்டையும் சமஞ்சசப்படுத்தணும். வேத வாக்கியத்தையும் அபேத வாக்கியத்தையும் தள்ளாமே சமஞ்சசப்படுத்தணும். சமஞ்சசப்படுத்தணுமானால் விசிஷ்டாத்வைத்தம் அப்படிங்கிற சித்தாந்தம் வேதத்தையும் தள்ளாமே அபேதத்தையும் தள்ளாமே ரெண்டு ஸ்ருதியுமே பிரமாணமாக எடுத்து அபேதத்தை பற்றி பேதத்தை தள்ளாமே, பேதத்தை பற்றி அபேதத்தை தள்ளாமே, பேதமும் சத்தியம்தான் அபேதமும் சத்தியம்தான் அப்படின்னு நிர்ணயம் பண்ணும் பொழுது பேதம் எதனாலேன்னு சொல்லணும், அபேதம் எதனாலேன்னு சொல்லணும். பேதம் எதனாலே அப்படிங்கும் பொழுது சர்வேஸ்வரன் மற்றவர்கள் நியாமியர்கள், விஷ்ணு சர்வேஸ்வரன், அவனுக்கு மற்றவர்கள் நியாமியர்கள், நியமிக்கப்படுகின்றவர்கள், அவர்களுக்கு நியந்தா சர்வேஸ்வரன் அப்படிங்கிறதுனாலே பேதம் இருக்கு. எல்லா தேவதைகளும் அவனுக்கு அடங்கினவர்கள், எல்லா தேவதைகளையும் அவன் நிர்வாகம் பண்றவன். ஸ்ருதியே பிரமாணம் விஷ்ணுஹோ பரமஹா, விஷ்ணுவே பரம்பொருள் அப்படின்னு ஸ்ருதியே பிரமாணம் அப்படிங்கிற பேதம். அபேதம் எதனாலே அப்படின்னு கேட்டா அதே விஷ்ணு மற்ற தெய்வங்களுக்கும் அந்தர்யாமியாயிருக்கிறார் அப்படிங்கிறதுனாலே அபேதம்.
தெய்வங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்துல எல்லாவற்றுக்கும் அவர் அந்தர்யாமியா இருப்பதனாலே சர்வம் விஷ்ணுமயம் ஜகத் என்று சொல்லுகிறோம். தூணிலையும் இருக்கிறார், துரும்பிலையும் இருக்கிறார், மலையிலையும் கடல்லையும் எங்கேயும் அவர் இருக்கிறார், மரங்களையும் செடிகள்லையும் அவர் வியாபிச்சிருக்கிறார், உலகத்தில் உள்ள பாபிகளிடத்திலையும் புண்ணியவானிடத்திலையும் அவர் வியாபிச்சிருக்கிறார், சர்வ இடங்களிலும் அவர் வியாபிச்சிருக்கிறார். அப்படிங்கிறதுனாலேயே எல்லாமும் அவர்தானே அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. வேதம் தான் பிரமாணம். அந்தர் பகிஷ்ட தத் சர்வம் வியாபிய நாராயண ஸ்திதா என்று சொல்லுகிறது. நாராயணனே பரம்பொருள்னு முதல்ல சொல்றது. நாராயணனே பரம்பொருள். நாராயண பரோ ஜோதிராத்மா நாராயண பரஹ நாராயண பரம் பிரம்ம தத்துவம் நாராயண பரஹ நாராயண பரோ தியாதா தியானம் நாராயண பரஹ என்று நாராயணனே பரம்பொருள் அப்படின்னு சொல்லிவிட்டு மற்ற தெய்வங்கள்லாம் யாரு அப்படின்னு சொல்ல, மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் நாராயணனே அந்தர்யாமி, மற்ற தெய்வங்கள்லாம் நாராயணனுடைய அங்கங்கள் அப்படிங்கிறதுனாலேயே சப்ரம்மா சசிவசேந்திர சோக்ஷர பரமஸ்வராட் அப்படின்னு சொல்லி மற்ற தெய்வங்களுக்கும் அவனே அந்தர்யாமியா இருக்கிறார், அதனாலே மற்ற தெய்வங்களும் அவன்தான் அப்படின்னு அபேதத்தை காட்டி முடிக்கிறார். அதனாலதான் சுவாமி நம்மாழ்வார் முனியே நான்முகனே முக்கண்ணப்பா என் பொல்லா கனிவாய் தாமரை கண் கருமாணிக்கவேங்கும் பொழுது வேதத்தை அனுசரிச்சே நான்முகனே அப்படின்னு நாம சங்கீர்த்தனம் பண்றார், முக்கண்ணப்பா அப்படின்னு நாம சங்கீர்த்தனம் பண்றார். ஆனால் அப்படி சொல்லும் பொழுது அந்தர்யாமியை நினைச்சென்று சொல்றார். பகவானை பற்றி சொல்லும் பொழுது பிரத்யேக இஷ்டனிஷ்டையை காட்டுறார். எப்போனா என் பொல்லா கருமாணிக்கமே என் கல்வா என்று சொல்கிறார். என் பொல்லா கருமாணிக்கமே, என் அப்படிங்கிற ஒரு அபினிவேசத்தை முதல்ல காட்டல. நான் முகனேங்கும் போது காட்டல, என் நான்முகனே என் முக்கண்ணப்பான்னு சொல்லல. முனியே நான்முகனே முக்கண்ணப்பா ஸ்ருதி ரீதியில சொல்றார். நீயேதான் பிரம்மாவாக இருக்கிறாய், நீயேதான் ருத்ரனா இருக்கிறாய். இஷ்டனிஷ்டைய காட்டும் போது சொல்றார், என் பொல்லா கனிவாய் கனிவாய் தாமரை கண் கருமாணிக்கமே என் கல்வா என்று சொல்லுகிறார். இந்த பாசுரத்திலேயே அபேதமும் தெரிகிறது, பேதமும் தெரிகிறது. அதுபோலதான் ஸ்ருதி பூரா அபேதமும் தெரிகிறது, பேதமும் தெரிகிறது. அபேதத்தையும் பேதத்தையும் ரெண்டையுமே நிர்வாகம் பண்ணணுமானால் எல்லாவற்றுக்கும் மேற்பட்டவன் அவன். ஆனால் எல்லாருக்கும் அந்தர்யாமியாக ஒளிஞ்சின்றிருக்கிறான். அதனால எல்லாரும் அவனேதான், ஆனால் எல்லாருக்கும் தனித்த பொருள். நரா நானா பல பிராப்தி நானா தேவான் உபாசதே தத்தத் பலம் ததாத்யேஷ தத்தத் தேவ ஸ்வரூபதா. அப்ப நானா தெய்வங்கள் என்னத்துக்கு ஒரே தெய்வம் போருதேனா நானா பலன்ல உத்தேசம் இருக்கே. ஜனங்களுக்கு நானா பலன்ல உத்தேசம் இருக்கு, நானா தெய்வங்கள் இருக்கு. நானா தெய்வங்களை உபாசிச்சு நானா பலன்களை அடையட்டுமேன்னு வேதம் என்ன செய்யறது? எவனுக்கு புத்திரகாமனோ அவன் இந்த யஜ்யத்தை செய்யட்டும், இந்த தேவதையை உபாசிக்கட்டும். எவனுக்கு ஆரோக்கியம் வேணுமோ அவன் இந்த தர்மத்தை செய்யட்டும். எவனுக்கு சத்ருக்ஷயம் வேணுமோ, சத்ருவை ஒழிக்கணுமோ அவன் இந்த காரியத்தை செய்யட்டும் என்று வேதம் லோகத்தை அனுசரிச்சு சொல்றது.
லோகத்துல பல பல அபிப்பிராயம் உடைய மக்களுக்கு அவர்களுக்கு எப்படி ஒரு டாக்டர் பல வியாதிஸ்தர்களுக்கு பல மருந்து வச்சிருக்கிறாரோ ஆஸ்பத்திரியில, என்னத்துக்கு எல்லா மருந்தும் ஒரே மருந்து வச்சிருக்க கூடாதோ அப்படின்னு கேட்டா அது முட்டாள்தனம் தானே. பல வியாதிஸ்தாள் இருக்காளே, அவரவர்களுக்கு வேண்டிய மருந்தை கொடுக்கணுமே. அதுபோல ஜனங்கள் பல அபிப்பிராய பேதம் உடையவாளா இருப்பதனாலே அவரவர்களுக்கு வேண்டிய சூக்தங்களை வேதம் சொல்றதே தவிர, ஆனா வேதத்தினுடைய அபிப்பிராயம் வேறையா. நாராயண பரம் பிரம்ம ஸ்ருதி வாக்கிய பிரமாணதா, நாராயணனே பரம் பிரம்மம் அப்படின்னு வேதம் சொல்றதையே நீங்கள் பார்க்கலாமே. அதனால நீங்க தானே சர்வேஸ்வரன் நாரதர் பிரம்மாவை கேட்டார். பிரம்மா சொன்னார், எனக்கு ஆசையாதான் பார்க்க, நான் சர்வேஸ்வரன் சொல்லிவிடலாம். ஆனா ஸ்ருதி அப்படி சொல்லலையே. அவன் சர்வேஸ்வரன் இவன் சர்வேஸ்வரன் ஸ்ருதி சொல்லலையே. ஸ்ருதியை கொண்டு ஈஸ்வரனை நான் தெரிஞ்சுக்கணும். அதனால யார் எல்லாவற்றுக்கும் மேற்பட்டவன் அப்படின்னு சொல்லுவான். நாராயண பரா வேதாக, வேதங்கள் நாராயணனே பரமாக சொல்லுகிறது. மற்ற தெய்வங்களை சொல்லித்தேனா தேவாக நாராயணாங்கஜாக, மற்ற எல்லா தெய்வங்களும் நாராயணனிடத்தில இருந்து அங்கங்கள்லேன்னு உற்பத்தி ஆனவர்கள். விஸ்வரூபன் நாராயணன், விஸ்வத சற்றுருத விஸ்வதா விஸ்வதோ ஹஸ்த உத விஸ்வதஸ்பாத் என்று எங்கும் அவனுடைய கை, அங்கும் அவனுடைய கால், எங்கும் அவனுடைய கண்கள் அப்படின்னு தானே அர்ஜுனன் பார்த்தான். விஸ்வரூபன் அவன், விஸ்வமும் அவனுடைய ஸ்வரூபம் தான். அதனாலதான் விஷ்ணு சகஸ்ரநாமத்துல எடுத்ததுமே விஸ்வஸ்மை நமஹா என்று சொல்லப்படும். விஸ்வமும் அவன் தான். விஸ்வத்தில் உள்ள நாமங்கள் எல்லாம் அவனுடையதான், விஸ்வத்தில் உள்ள ரூபங்கள் எல்லாம் அவனுடையதான். ஆகினாலும் விஸ்வமும் அவன் தான் அப்படிங்கிற அபேதத்தோட நம்ம பார்க்கிறோம். அந்த பிரவேசிய லோகானாம், அங்க காரணம் எல்லாருக்கும் அந்த பிரவேசிய உள்ள பிரவேசிச்சிருக்கிறான். விஷ்ணுங்கிற நாமத்துக்கே அதான் அர்த்தம், நாராயணங்கிற நாமத்துக்கே அர்த்தம். அர்த்தத்தை சொல்றார், நரர்களுடைய சமூகம் நாரம், அந்த நாரங்களுக்கு கதியா இருக்கிறவன் நாராயணன். விஷ்ணு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு கிராமர் சொல்றார், விஷப்பிரவிசனே அப்படிங்கிற ஒரு தாதுவில நுக்குங்கிற பிரத்தியம் சேர்ந்து